கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் தியானத்திற்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு காலம் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையாய் இருக்கலாகாது. தேவனை பிரஸ்தாபப்படுத்துகிற தேவஜனமே, இந்த கடைசி நாட்களிலே, கர்த்தருடைய வருகை நாட்களிலே நீ அமெரிக்கையாக இருக்கலாகாது, அமைதியாக இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் ஏசாயா 62 6வது வசனத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன் நீ அமைதியாக இருக்கக்கூடாது, நீ அமெரிக்கையாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னால், கர்த்தருடைய வருகை நாள் சீக்கிரமாக இருக்கிறது. உன்னை அழைத்த தேவனுக்காக நீ தீவிரமாய் செயல்பட வேண்டும். உன்மேல் கர்த்தர் வைத்திருக்கிற அந்த கிருபையை நீ பயன்படுத்த வேண்டும். வரங்களை தேவனுக்காக பயன்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, உன்னை கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். நீ இன்னும் பரிசுத்தமடைய வேண்டும். நீ இன்னும் தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும். இன்னும் நீ பரிசுத்தமடைய வேண்டும். இன்னும் பரிசுத்தமுள்ளவன் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தின்படி உன் வாழ்க்கை இன்னும் சீர்பட வேண்டும். ஆகவே நீ அமெரிக்கையாக அமைதியாக இருக்க வேண்டிய காலம் அல்ல இது. நீ செயல்பட வேண்டிய காலம் இது. எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு காலம் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவஜனமே, நீ இரவும் பகலும் விழித்து ஜெபித்து தேவ சமூகத்திலே உன்னை அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக்கிக்கொள். உன்னுடைய குடும்பத்தை ஆயத்தப்படுத்திக்கொள். ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால் உங்களுடைய சபை மக்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. இன்னும் உங்களால் எத்தனை நபர்களை தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஆயத்தப்படுத்த முடியுமோ அத்தனை நபர்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தருடைய வருகைக்கு நீங்கள் ஆயத்தப்படுங்க. உங்களோடு ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. உன் தேவனை சந்திக்க நீ ஆயத்தப்படு என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி தேவஜனமே, கர்த்தருடைய தாசர்களே, தேவனுக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வருகையை சந்திக்க நீங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் அமெரிக்கையாக இருக்காதீங்க, அமைதியாக இருக்காதீங்க, அல்லது ஏனோதானோ என்று இருக்காதீங்க, அனலுமின்றி குளிருமின்றி இருக்காதீங்க, வெதுவெதுப்பாக இருக்காதீங்க. கர்த்தருடைய வருகையில் நீங்கள் கைவிடப்பட்டு போயிடுவீங்க. நீங்கள் தேசத்தில் நடக்கிற சம்பவங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் செய்தித்தாள் நியூஸ்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். டிவி சேனல்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இன்றைக்கு எருசலேமை சுற்றிலும் பயங்கரமான யுத்த காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இஸ்ரவேல் தேசத்தை சுற்றிலும் பயங்கரமான காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. வேதத்தில் சொல்லப்பட்டபடி 100க்கு 99.9% தீர்க்கதரிசன வார்த்தைகள் நிறைவேறி கொண்டு இருக்கிற காலத்தில் இருக்கிறீங்க. நீங்கள் மறந்து போகாதீங்க. இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை சந்திக்க நீங்கள் ஆயத்தப்படுங்க. உங்களோடு கூட ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன் மதில்களின் மேல் பகல் முழுவதும் ரா முழுவதும் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கண் விழித்து ஜெபிக்க வேண்டிய காலம், பகல் முழுவதும் தேவ சமூகத்திலே அமர்ந்து கதற வேண்டிய காலம், ஆண்டவருடைய வருகைக்காக ஆமேன் ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்த வேண்டிய காலம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நீங்கள் நிறைவேற்றி முடிக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறீங்க, அல்லது நீங்கள் நிறைவேற்றுவதற்கு பிரயாசப்படக்கூடிய காலத்தில் இருக்கிறீங்க. இந்த காலத்தில் நீங்கள் இளைப்பாறணும்னு நினைக்காதீங்க. இந்த காலத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக மற்ற காரியங்களில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. இது நீங்கள் தேவ சமூகத்திலே கண்ணீர் வடிக்கிற காலம். ஆண்டவரே இன்னும் என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று கதறுகிற காலம். ஒரு நாளும் நீங்கள் அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. இயேசு வந்தால் நீங்கள் அவரோடு கூட பறந்து போவதற்கு ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கீங்களா என்று சொல்லி உங்களை நீங்களே சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.